Hi, welcome. இது வந்து பே சில்க் சேரீ லேட்டஸ்ட் மாடல். இது இப்போ வந்திருக்கு. நீங்கள் சொல்லுங்கள். ம்
பேசிக் சாரீ இப்போ ட்ரெண்டிங் மாடல் சாரீஸ் இந்த எல்லாமே. ஸோ இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா மற்ற எல்லா பேசிக்ஸ்லையுமே ஆஃப் அண்ட் ஆஃப்ல தான் வரும். இந்த ஒர்க்ஸ் எல்லாமே ஆஃப் அண்ட் ஆஃப்ல வரும். பட் நம்ம சாரியில் மட்டும் சாரீ ஃபுல்லாகவே டோட்டல் பாடி சாரீ ஃபுல்லாக எல்லாமே வந்து இந்த டிசைனர் வரும். டோட்டல் பாடியிலையுமே இந்த டிசைன்ஸ் இருக்கும். ஸோ இது வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ், எல்லா சாரீக்குமே கான்ட்ராஸ்டில் ப்ளவுஸ் வரும். இதே மாடலில் இதே ஸ்டைலில் தான் ப்ளவுஸுமே இருக்கும் நமக்கு. ஸோ இப்போ இருக்க ட்ரெண்டிங் மாடல் லேட்டஸ்ட் பே சில்க் சாரீஸ். இதில் நிறைய கலர் நிறைய கலர்
இதில் நிறைய மாடல் இருக்குது, காட்டுறேன் உங்களுக்கு. கலர்ஸ் நிறைய இருக்குது பாருங்கள். இதில் வந்து ப்ளூ கலர், மெஜந்தா பாருங்கள். மெஜந்தா கலரும் ப்ளவுஸு மாடலாக இருக்குது பாருங்கள். நெவாப்பழ கலர் ப்ளவுஸ். இது ஒரு கலர். இதனுடைய ப்ளவுஸ் இது. இது வந்து pink, dark pink
நல்ல dark rose rose
பாருங்கள். இது டார்க் பிங்க்கு. ப்ளவுஸ் வந்து ப்ளூ, magenta blue.
magenta,
இது ரொம்ப மாடல் வந்து இது ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா ஒர்க், இது நல்லா இருக்குது. இது இது வந்து இது ப்ளவுஸ். இது வந்து blue, my blue colour. Blouse வந்து க்ரீன் ப்ளவுஸ்.
yellow blouse, yellow blouse, yellow blouse
இதில் க்ரீவாக காட்டுது. இதில் அழகாக இருக்குது பாருங்கள். எல்லோ ப்ளவுஸ். இது ஒரு மாடல். இது வந்து அதே மாதிரி தான் pink colour பல ப்ளவுஸு.
colour
இது ஒரு மாதிரி ப்ளூ, அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கலர் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து இப்போ லேட்டஸ்ட் மாடல். இன்னொரு வேறு கலர் காட்டுறேன் பாருங்கள். ஆஃபர் ரேட்டில் இருக்குது. பொங்கல் செலிப்ரேஷனுக்காக இது ஆஃபர் போட்டிருக்காங்க. வேணுங்கிறவங்க குயிக்காக நீங்கள் வாட்ஸ்அப் காலுக்கு வந்தீங்கன்னா ரேட்டு எல்லாமே உங்களுக்கு சீப்பாக பண்ணி கொடுப்போம். பாருங்கள், எந்த கலர் பிடிக்குதோ அந்த கலரை நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் காலுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் இப்போ சீப்பான ப்ரைஸில் தருவோம். இது ஒரு கலரு.
கலர் பார்த்து வச்சுக்கோங்க. இது இங்கிலீஷ் கலரு. இது வந்து நல்லா இருக்குது, நேரில் ரொம்ப அழகாக தெரியுது. இது ரொம்ப ரொம்ப கிராண்டாக இருக்குது. ப்ளவுஸ் மாடல் ரொம்ப அழகாக காட்டுது. இதில் எந்த கலர் வேணுனாலும் நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. நிறைய கலர் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு, நிறைய கலர் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. எந்த கலர் வேணும்னாலும் நீங்கள் வந்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay, bye.